அம்மா வந்துட்டாங்க.
அம்மா நமஸ்காரம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்களா?
என்னதான் வயிற்று பொழப்புக்கு டான்ஸ் ஆனாலும் மனசு பூரா பக்தி தாங்க. அம்மா நீங்க யாரு?
உங்க டான்ஸ் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ண வந்திருக்கோம்.
அவர் கேளுங்க.
அவரெல்லாம் யாரு?
அதான் என்னோட அவரு.
டேய் தம்பி, ஒரு டம்ளர் தண்ணி கொண்டாடா.
பெரிய டம்ளர்ல கொண்டாடா.
ஐயோ, அவரே புருஷங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. உட்காருங்க உட்காருங்க. எங்க வந்தீங்க?
இவர் திருச்சியில ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டினாருங்க. இவர் ஸ்டார் சரியில்லை, வியாபாரம் ஆடி போச்சு.
வடிச்ச சோத்தை விற்க முடியல, கோயில் கோயிலா கொண்டு போய் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அவன் அவன் சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறான். ரொம்ப கஷ்டப்படுறாருங்க.
ஆமாங்க.
இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க, அப்புறம் பார்க்கலாம்.
என்னங்க?
இன்னும் அந்த நிலைமைக்கு வரலடா.
தயவு செஞ்சு நீங்க தான்
அந்த நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறிய.
அது நீங்க
சமீப காலமா உங்க புகழ் ரொம்ப பிரபலமாயிக்கிட்டு இருக்கு. நீங்க மட்டும் நம்ம ஹோட்டல்ல வந்து ஆடி பாடினா போதும்.
என்ன பாடணும்?
கந்த சஷ்டி கவசமா பாட போறாங்க. ஏதோ லோ கிளாஸா.
நீங்க மட்டும் நம்ம ஹோட்டல்ல ஒரு ராத்திரி
ஆட சொல்றாங்க.
நீங்க வந்து ஆடினா இழந்ததெல்லாம் மீண்டும் அடைச்சிருவாங்க.
ஒரே ஆட்டம், சில்கில சோஃபா கவர் தச்சு போட்டுருவாருங்க.
ஆண்டவன் இளமையை உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாவே கொடுத்திருக்கிறான்.
ஆடி காப்பாத்துங்க.
பாவம், ரொம்ப நொந்து போயிட்டாங்கல்ல.
ஓகே, ப்ரோக்ராமுக்கு ஒத்துக்கிறோம். தேதியை வச்சுட்டு விளம்பரத்தை பண்ணுங்க. விளம்பரத்துல கர்ச்சீஃப் கட்டாதீங்கன்னு விளம்பரம் பண்ணுங்க. என்னது பிரசாதமா மத்திய? சுசீலா, தீர்க்க சுமங்கலியா, பூவும் பொட்டுமா புடவையோடு இருமா.
சொல்லிட்டு போயிட்டேன்.
என்னடா வருது தனியா உட்காந்துக்கின்னு புலம்புற?
பீமா, உன்னிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லு சொல்லு.
நான் இருந்திருந்திய வாழ்க்கையில ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லான்னு பார்த்தா அவ பதிலுக்கு என்ன அண்ணான்ட்டு போயிட்டாடா.
புச்சுக்குச்சி புச்சுக்குச்சி கண்ணு, முதல்ல புட்டமா சொல்லுவா, போக போகதான் காதலா மாறும். விட்டாத டாவாடி.
அப்படின்னா
காதல் பண்டா. டேய், உனக்கு வர்ற பொண்ணாவது இன்டெலிஜென்டா இருந்தா பிறக்கிற குழந்தை பேலன்ஸ் ஆயிடும் பாரு.
இது நல்ல ஐடியாடா. அப்ப நீ ஒண்ணு பண்ணு, நீ ஏதாவது ஆறு அடியில ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு மூன்று அடியில ஏதாவது பிறந்து பேலன்ஸ். இல்ல இல்ல, நேக்கு அந்த பொண்ணெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் சரியான பொறுக்கி.
என்னோட ரவுடியாவ
கிட்டத்தட்ட உன்ன மாதிரி வச்சுக்கோ.
அவனை எங்கிட்ட விடுறான்? அவன் குடலை எடுத்து மாலையா போட்டுக்க ஆடு வேண்டா.
அது ரொம்ப கஷ்டம்டா. அது நீ மாலையா போட்டுக்கிற அளவுக்கு அவனுக்கு குடலே கிடையாது.
ஏண்டா ஏன்
அது இத்தினோண்டு சைக்கிள் வாழ்க்கை மாதிரி இருக்கும். அது
என் பிச்சு வாங்குற ஆணையா சொல்றேன், உன் காதலை எவனாவது குறுக்க வந்தா அவனை கேட்டுருவேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஆமா, பொண்ணு யாரு?
வேற யாரும் இல்ல, உங்க ஆத்து ஜெயந்தி.
ஜெயந்திய.
சத்தியம் சத்தியம்டா, மூணு தரம்
ஆஹா, ஆஹா, என் சத்தியத்தோட என்னை கட்டி போட்டுட்டானே, என் வீரத்தை விழுப்புடிய தீர்ச்சுட்டானே.
அவுத்து விட்டுருவா.
போடா போ, உன் மூளைக்கும் அவன் மூஞ்சிக்கும் சரியா இருக்கும்.
என்ன ஆசீர்வாதம் பண்றா.
ஆ ஜெயந்தி,
இங்க காணாம போயிட்டான்.
ஜெயந்தி, நீ இந்த வருதுவ காதலிக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
நீ ஆட்சேபனை பண்ணினாலும் எனக்கு கவலை இல்லை.
Is one of the wonders of the world, the leaning tower of Pisa.
என்ன பண்ணிக்கிறா?
நாலு நாள்ல பரிசு வருது, நான் படிச்சுட்டு இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத. நேக்கே ரொம்ப பயமா இருக்கு.
பயமா கீதா இத்த ஊத்திக்க சும்மா ஜிவ்வுன்னு ஏறிக்கும்.
என்னடா அது
தாண்டா ஜிஞ்சர் ராக்கெட்டு.
அப்படின்னா
இத்த ஊத்திக்க ஊறுகாய நக்கிக்க படிப்பு தானா வருண்டா.
அவ்வளவு விசேஷம் இருக்கா அதுல? எனக்கு கொஞ்சம் கூட நீ ஏறிடு, அது பெட்டர்.
கொஞ்சம் குடிங்க.
பகவானே என்ன நல்லா ஜிவ்வுன்னு ஏற்றி விட்டுரும்.
நல்லா வேண்டிக்கிட்டியோ?
என்னடா வாயில ஊத்துற?
என்னமோ ஜிஞ்சராப்பா, இது குடிச்சா நல்லா படிப்பெல்லாம் வருமா?
சாரா என்ன? ஏண்டா பாபி, நீ கெட்டு போறது இல்லாம ஏன்டா என் குழந்தைய வேற கெடுக்கிற?
இவன் குழந்தையா? நான் குட்டா அவன் குடிக்கணுமா? மாட்டேன்.
என்னடா
பத்தா பணானே பத்தா குழந்தை ஒருத்த அடிச்சுக்கிறான், பாத்துட்டு நிக்கிறியா முண்டா.
கண்ணா, இந்த காட்சியை பார்க்கணும்னு தாண்டா நாங்க ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
மாமா அடிச்சதான் அடிச்சீங்க, ஒரு கட்டை எடுத்து அவன் மண்டையில ஓங்கி அடிங்கள, அங்கதான் அவன் உயிரே இருக்கு.
சுபத்ரா உன்னை கேட்டுருவேன். யோரவத்தமா கரெக்டா சொல்லியா கேட்டுக்கோ. உனக்கு எனக்கு இத்தோட பந்தம் விட்டு போச்சியா? இப்ப விட்டு விட்டு ஓடி போடா போ.
அப்பா
அண்ணா,
தங்கச்சி, உன்னை விட்டு புரிய போறேங்கிற வருத்தம் தாமா என்ன அந்த விட்டு விட்டு ஓட்டமா தடுக்குது தடுக்குது தடுக்குது.
அப்படியெல்லாம் உன் வாயால சொல்லாத அண்ணா.
ஐயா ரகோத்தமா, பாத்தியா ஐயா தங்கச்சியோட பாசத்தை பாத்தியா? இதுதான் ரத்த பாசம்.
தங்கச்சி, உனக்காக ரகோத்தமனை நான் மன்னிக்கிறேம்மா, கவலைப்படாத, வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
அதுக்கு சொல்லல என்ன, போறதுதான் போற, பக்கத்துல எங்கேயும் போகாத, பஞ்சாப் பீகார்னு எங்கேயாவது போயிட.
அடிப்பாவி தங்கச்சி, உன்னை கேட்டுருவேன். நரசிம்மாச்சாரி, என்ன பேட்டா என்ன அஷ்டால வெளியே நான் கேட்டுறேன்.
நான் உன்னை மாட்டி விடுறேன்.
முடியா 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 யோ முடியா யோ முடியா யோ கை கொடி அத்துருவேன்.
பெரியவா சின்னவா பார்க்கிற மரியாதை இல்லாம பேசுறேன். அடுவா ராஸ்கல், மாட்டிக்கிட்டு தூங்குடா.
கை கொடி அத்துருவேன். ஏய் சுசிலா, சுசிலா, சுசிலா,
என்னடா தம்பி, யார் நீ?
எங்க மரியாதை குறையுது? எங்க வந்தீங்க? மறுபடியும் டான்ஸ் ப்ரோக்ராம் வேணுமா? ஆமா, என் சுசிலா எங்க?
என் ஒய்ஃபு வீட்டுக்குள்ள இருக்கிறான்.
உன் ஒய்ஃப் எங்க இருந்தா எனக்கு என்னையா? என் சுசிலா எங்க? சுசிலா,
வா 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 தங்கமே வா. கோயில இருந்து பிரசாதம் வந்திருக்கு. தீர்க்க சுங்கிலியா தீர்க்காயுசா கவுனோட இரு.
ஐயோ, அவன் யாரு உனக்கு குங்குமம் வைக்கிறதுக்கு?
என் குங்குமத்துக்கு சொந்தக்காரர்.
குங்குமத்துக்கு சொந்தக்காரனா? ஏண்டி குங்குமம் வைக்கிறதுக்கான ஊரே வச்சிருக்கிய?
என் ஒய்ஃப பத்தி தப்பா பேசின போலீஸுக்கு போன் பண்ணிடு.
ஒய்ஃபா? யோ, உனக்கு லைஃப் கொடுத்தவனு நான் தான்யா. ஏயா, அவ டான்ஸ புக் பண்ண வந்தியா இல்ல அவளே புக் பண்ண வந்தியா?
நீங்க பாட்டுக்கு தனியா என்ன அனாதையா விட்டு போயிட்டீங்க. அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவர்கிட்ட உண்மையா இருக்கிறது என் கடமை.
ஏண்டி, எவங்கிட்ட இருந்தாலும் அவங்கிட்ட உண்மையா இருப்பியா? என்னடி உன் நேர்மை? சுசீலா, நீ எங்க இருந்தாலும்
சுசீலாமா, உங்க டான்ஸ் ப்ரோக்ராம் பிக்ஸ் பண்றதுக்காக வந்திருக்கேன். திருச்சியில ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்கேன். என் ஸ்டார் சரியில்லை, வியாபாரம் படுத்து போயிடுச்சு. வடிச்ச சோத்தை விற்க முடியாம கோவில் கோவிலா அன்னதானம் பண்ணிட்டேன். அவனவன் சாப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டான். நீங்க எப்படியாவது என் ஹோட்டல்ல ஒரு ராத்திரி.
யோ கையா குடியா, கூடிய சீக்கிரம் நீரும் குங்குமம் வைக்க போறியா?
என்ன
ஆனா ஏமாந்துடாத பாவி.
அண்ணா, என்ன என்ன இனிமே உங்களுக்கு செக்ரட்டரி நான் தான்.
எனக்கு.
இந்தா உட்காருங்க சார்.
ஆ!